அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எனக்கு வந்த ஒரு புகார், அதாவது நயினாதீவு கோயிலை பற்றி. தெய்வமே என்னை மன்னிச்சுக்கோ, இது ஒரு என்ற டிக்டாக்கில் ஃபாலோ பண்ணுற ஒருவர் தான் இதை சொன்னார். இது உண்மையாக இருந்தால், உண்மையாக சொல்ல போனால் அது அந்த வீடியோ போடுறதை விட எனக்கு அதை விட ஒரு மகிழ்ச்சி ஒன்றுமே இல்லை. அதாவது முதல்ல இலங்கை அரசாங்கமும் இலங்கையில் உள்ள இராணுவமும் இலங்கையில் உள்ள போலீஸும், அதாவது இந்த விடயத்தை முதல் நீங்கள் தெளிவாக இருக்க வேணும். அதாவது இனி நீங்கள் புலம்பெயர்ந்து வார அங்கே வார ஈழத்தமிழர்கள் உங்கள் உள்ள உங்கள் உள்ள தமிழர்கள் மாதிரி ரெண்டு கண்ணால் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நாற்பது கண்ணால் பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புலம்பெயர்ந்த தேசம் படிப்பித்து விட்டது எப்படி வாழ்க்கையை கொண்டு போகணும் என்று. ஒரு சில விடயங்களை நாங்கள் இந்த வீடியோ ஊடாக தான் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அதாவது அவர் பல விடயங்களை சொன்னார். ஏ நயினாதீவுக்கு நான் போயிருந்தேன். போன பொழுது அங்கே போனால் உடனே சப்பாத்தோ செருப்போ கலட்ட வேண்டும். நான் அப்படி கலட்டி அந்த வெயில் சுட்டுக்கு பட்ட பாடு எனக்குத்தான் தெரியும். ஆனால் மக்கள் எல்லாம் அதைத்தான் செய்கிறார்கள். அங்கே வார எல்லாரும் எப்படி நல்லூரில் நாங்கள் போனால் சேட்டு கலட்டணுமோ அதே மாதிரி அங்கே போனால் நாங்கள் செருப்பு கலட்டணும். ஆனால் இவர் ஒரு விடயத்தை கவனிச்சார். அங்கே வந்து ஒரு பத்து ஆமி கிட்ட வந்தார்களாம், சூவோட வந்தார்களாம், மக்களோட மக்களாக நடந்தார்களாம். அவர்கள் அந்த ஆஃபீஸுக்கு போனார்களாம். அதாவது நயினாதீவு பெரிய முதலாளி அந்த அந்த நயினாதீவு பொறுப்பாக இருக்கிற ஆஃபீஸுக்கு போய் அங்கே இருந்து பெண்கள் பெண்கள் அதாவது பல பெண்கள் கொண்டு வந்து ரேயில் இவர்களுக்கு ஃபண்டா கோலா பிஸ்கெட் என்று கொடுத்து கவனிச்சார்களாம். ஸோ இவர் அதை பொறுக்க முடியாமல் மக்கள் எல்லாம் ஷூ இல்லாமல் நெருப்பு சூட்டுக்குள்ள, அதாவது வெயில் சூட்டுக்கு நிற்கிறார்கள், இவர்கள் மட்டும் என்னத்துக்கு ஷூவோட உழுக்க எலோட் பண்ணிங்கன்னு அங்கே பெரிய பதவியில் இருக்கின்ற கேட்கும் பொழுது அவர்கள் அந்த விடயத்தை பெருசாக பட பெரு பெருசு படுத்தவில்லைன்னு குறிப்பிட்டார். ஆனால் அதை இராணுவத்துக்கு சொல்லும் பொழுது இராணுவ தலைவர் ஒரு ஆள் எல்லாரையும் வெளியில் போச்சு, இராணுவத்தில் கொஞ்சம் பேர் ஷூ கலட்டார்கள் வெளியில் போச்சு சொல்லி ஒரு சிலர் ஷூ கழட்டினர் என்று சொன்னார். ஸோ அவர்கள் அந்த ஒழுங்கை க கடைப்பிடிக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் கோயில் பக்கத்தில் இருக்குது, இராணுவத்தின் கோயில், அதாவது புத்த கோயிலும் அங்கே இருக்குது. ஆனால் அங்கே போக மட்டும் அவர்கள் கோமணத்திலிருந்து எல்லாத்தையும் காட்டிட்டு போகக்கூடிய இராணுவத்தினர், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது தனக்கு தனக்குன்றதான் படக்கு படக்கு வேண்டும், மற்றவன் கோயில் எல்லாம் அது சிம்பிள் என்று இவர்கள் நிற்கின்றார்கள். அதே மாதிரி போலீஸ் கொஞ்சம் பேர் வந்தீங்கன்னா அவர்களுக்கும் ஃபண்டா கோலா எல்லாம் கொடுத்து இந்த பொம்பளைகள் வரவேற்றினார். அதாவது இதில் ஒரு சிக்கல் தனக்கு தெரிஞ்சுன்னு சொன்னார். அதாவது இவர்களை கவனிக்கிற அளவுக்கு என்ன அந்த கோயிலில் பிரச்சனை, அங்கே என்ன பிரச்சனையா யுத்தமா ஒன்றுமே இல்லையே, இவர் ஏன் இவர்களை நீ என்னத்துக்கு, சரி போலீஸாக இருந்தாலும் இராணுவம் நீ என்னத்துக்கு, இந்த இராணுவம் ஒரு மோட்டார் சைக்கிளை நீங்கள் இப்படி குறுக்கால போனதை பார்த்துருப்பீங்க, ஒரு இராணுவம் கையை காட்டி பொம்பளைகள் எல்லாரும் கலைச்சதை பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த நெரிசலுக்குள்ள இந்த மோட்டார் சைக்கிள் ஓடையலான்னு தெரிஞ்சும் பேருந்து என்ன கர்மத்துக்கு இந்த மோட்டார் சைக்கிளை கொண்டு அதுக்களை வர, அதை நீங்கள் ஒரு நாளும் அதில் அதில் வர தமிழர்கள் யாராவது தட்டி கேட்க முடியாது. உங்கள் கேட்டால் பிரியோடும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஸோ அப்படி அங்கே இருக்கிற இராணுவம். ஏன் அவர் இன்னொரு விடயத்தையும் சுட்டி காட்டினார்.
கப்பலுக்கு இல்லை, நேவி நேவி என்னத்துக்கு? அதாவது கப்பலே பழைய ஒல்லாந்தர் கப்பல், அதே ஒரு புது கப்பல் வாங்க வக்கில்லை, அல்லது ஒரு புது கப்பலில் செயல்பட வக்கில்லை. ஏன் இந்த புது பக் புது கப்பலை புலம்பெயர்ந்த மக்களே வாங்கி கொடுப்பார்கள் அங்கே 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 உள்ள அந்த அமைப்புக்கு. ஆனால் அந்த அமைப்பு அதை ஏற்றுக்கொள்ளுமான்றது அடுத்த கட்டம். ஸோ அப்படி கொத்த நிலையில் அதுக்குள்ள நேவிக்காரர் இருந்து வார பொம்பளைன்ற கையை பிடிச்சி அடக்கி கொண்டு இங்கால வர்றதும் அங்கால வர்றதும் எல்லாத்தையும் தான் கவனிச்சேன்னு சொன்னேன். ஸோ அதாவது நேவி என்றால் என்ன? கடற்படை. கடற்படை எதற்கு? மக்களின் கப்பலுக்குள் உங்களுக்கு ஒரு தனி கப்பலில் பக்கத்தில் வந்து நில்லுங்க, விஷயம் முடிஞ்சது, கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களை பண்ண கட்டாய நாட்டு நாட்டுக்கு பாதுகாப்பு தேவை என்ன? என்னத்துக்கு அந்த கர்மம் வந்து இங்கே அதுக்கு மக்களுக்கு அது பெண்களுக்கு நடுவில் நீங்கள் நிற்க வேணும். இந்த பழைய கப்பலுக்கு வேறு நல்ல கப்பல் என்றாலும் பரவாயில்ல, விலத்தி விலத்தி நிற்கலாம். அங்கே ஏற்கனவே கட்டி பிடிச்சி கொண்டா எல்லாரும் திரியிறோம், அதே போல நீங்களும் வந்து கட்டி பிடிக்க வேணும் என்றதை தான் அவர் கேட்டார். ஸோ இந்த கர்மங்களை அவர் சொல்லும் பொழுது உண்மையாக சொல்ல போனால் பல விடயங்களை சுட்டி காட்டினார். மக்கள் கூடும் இடத்துல, இவ்வளவு மக்கள் கூடும் இடத்துல முந்தைய ஒரு காலத்தில் மாணவர், அதாவது மாணவர் அமைப்பு போகிற ஒரு பாதை வர்ற ஒரு பாதை. ஏன் நல்லூரில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், முந்தைய ஒரு காலத்தில் மாணவர் அமைப்பு இந்த மாதிரி செய்தது, ஒரு நெரிசல் இல்லாமல் கிளீனாக செய்தது. இவர்கள் அதாவது இவர்கள் அரசாங்கம், இவர்கள் போலீஸ், இவர்கள் இராணுவமாக இருந்து கொண்டும் இவர்கள் அதை நசிய விட்டு கூத்து பார்க்குறன்றது கிளீனாக தெரியுது. அதை விட நயினாதீவில் பெரிய அளவில் பண ஊழல் நடக்குதுன்றது ஒரு சிறு வெளிச்சமாக வந்த ஒரு உண்மை. அதில் நயினாதீவில் பண ஊழல் நடக்குது, பண கொள்ளை நடக்குது. அதை விட அங்கே உள்ள அமைப்புகள் ஏதோ ஒரு திருட்டு வேலையும் செய்கிறார்கள் என்று கிளீனாக அவருக்கு விளங்கிச்சு. ஸோ அங்கே உள்ள மக்களே, எனக்கு தெரியும் உங்களுக்கு சில நேரத்தில் பக்தி கண்ணை மறைச்சிடும். பக்தியாக இருங்கள், ஆனால் முட்டாளாக இருக்காதீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடுவ விடைபெறுகிறேன். இதை பற்றி உங்கொண்ட கருத்துக்கள், அதாவது நீங்கள் நயினாதீவுக்கு போயிருந்தால் நீங்கள் நயினாதீவில் பட்ட துன்ப இன்பங்கள், தாய் பிள்ளை கத்துற இன்ப துன்பங்கள் எல்லாம் இதில் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.